இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிற நண்பர்களே. இன்றைக்கி வீடியோ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம tiruchisaadhana பற்றி பேச போகிறோம். tiruchisaadhana வந்து இப்போ வந்து மாசமாக இருக்காங்களாம் நண்பர்களே, கர்ப்பமாக இருக்காங்களாம். அதை பற்றி வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். அது போக அவங்க வாயிலிருந்து, சாதனா வாயிலிருந்து நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லியிருக்க அந்த வீடியோ ஆடியோ ஆதாரம் நம்ம வீடியோக்கு வீடியோவில் இருக்குது. வீடியோவில் நான் இணைக்கிறேன் பாருங்கள். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் அவங்க பேசுனது எல்லாமே வீடியோவில் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இந்த tiruchisaadhana முதல்ல வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ரொம்ப கடுப்பாக இருக்கும் உன் மேலே, சத்தியமாக சொல்கிறேன். நீ வந்து மாசமாக இருக்க, சரியா? ரைட்டு, இருக்கட்டும். ரெண்டாவது, உனக்கு வந்து ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்குது தெரியுமா? ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது. ஒரு பிள்ளையை கல்யாணம் முடித்து அந்த பிள்ளை கூட இன்னும் மாசமாக இருக்கான்னு தெரியல. அதுக்குள்ளே நீ மாசமாக இருக்கேன்னா மாசமா? அப்படியா? ஓஹோ, இதை பெருமை வேறு பீத்திக்கிட்டாலே. இதை கழுத நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஆக போகுது. இந்த வயசில் இப்போ ஒரு வேலையை பார்த்துட்டு உனக்கு இந்த பெருமை வேறு என்ன? ம் அதுக்கப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். வீடியோ சாதனா பேசணும் வீடியோ பாருங்கள்.
போற வரையும் பாரு. இப்ப நான் மாசமா இருக்கேன், மாசமா இருக்கேன், பத்து மாசம் வரைக்கும் இருந்துட்டு ம- புள்ள பெக்கிற வரைக்கும்.
பார்த்தீங்களா நண்பர்களே, வீடியோ பார்த்தீங்களா எப்படி பேசியிருக்கான்னு? கொஞ்சம் கூட மனசில் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லை. ஏ சின்னத்திர மாமா, நான் உமர மிச்சர் தான் திம்பீர் மிச்சர் மாமான்னு பார்த்தா நீ இந்த மாதிரி வேலைலாம் கமுக்கமாக பார்த்து வச்சிருக்கிறேன்னு. இது மட்டும் தான் பார்த்து வச்சிருக்கிறா, வேறு எதுவும் வேலையை பார்த்து வச்சிருக்கிறா? கருமண்டா, அந்த கேவலத்தை நான் எங்கே போய் சொல்ல? சரி, இருந்தாலும் சாதனா, நீ ஒரு பொம்பளை பிள்ளை, இந்த குழந்தைய நல்லா ஆரோக்கியமாக பார்க்கணும், நல்லா சத்துள்ள ஆகாரமாக சாப்பிடு. அது போக இந்த திங்கு திங்குன்னு ஆடாத, பிள்ளைய வயிற்றுல வச்சுக்கிட்டு திங்கு திங்குன்னு ஆடாத, மாடி படியில் கிடந்து குதிக்காத, நல்ல சத்தான உணவை சாப்பிடு. என்னென்ன தெரியல நண்பர்களே, வர வர இப்போ குழந்தைகள் வரமாயிட்டு. வணக்கம் மோசியில் தங்கச்சியும் குழந்தை பிறந்துச்சு, இப்போ நம்ம சாதனாவுக்கும் குழந்தை பிறக்க போகுது. என்ன சொல்ல, நாடு எங்கே போகுதுன்னு தெரில. இந்த வாரம் குழந்தைகள் வாரம்னு நினைக்கேன். சரி ரைட் நண்பர்களே, யார் குழந்தை பார்த்தாலும் எப்படி பார்த்தானே குழந்தை நல்லா பார்த்துக்கோங்கம்மா. சின்னத்தரமாம்மா நல்லா பார்த்துக்கோ சாதனாவை. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்ல அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் ஐயா.